வணக்கம் மக்களே, நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா வாரந்தோறும் வியாழக்கிழமை ஈரோடு மாவட்டம் ஈரோடு சிட்டிக்குள்ளேயே நடக்கிற கருங்கல்பாளையம் மாட்டுச் சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோடு மணிகண்டன் அவர்கள் வாங்கி கொடுத்த மாடுகளோட விலை நிலவரத்தையும், யார் வாங்கியிருக்காங்க, எந்தெந்த ஊருக்கு போகுது, என்ன விலைக்கு பேசி என்ன விலைக்கு முடித்தாங்க, என்ன ஏதுன்னு டீட்டெயில் தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அப்படியே பார்த்தீங்கன்னா ஈரோடு மணிகண்டன் அவர்களோட அலைபேசி எண் வந்து அப்படியே வீடியோவில் எண்டில் கொடுத்துர்லாம். தேவைப்படுற நண்பர்கள் அவரோட அலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு நேரில் போய் பார்த்து மன திருப்தியோட மாடுகளை வாங்கிக்கிங்க நண்பர்களே. இந்த சந்தை பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை காலையில் ஒரு 4 மணி அளவில் ஆரம்பித்து சுமார் ஒரு 11-12 மணி மட்டும் நடைபெறும். மாடுகள் வரத்தை பொறுத்து முடியிற நேரம் வந்து மாறுபடும். வாங்க பதிவுக்கு போவோம்.
நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா மணப்பாறை ஏரியாவிலேருந்து நம்ம மணிகண்டன் அண்ணா கிட்ட 2 மாடு வாங்கியிருக்காங்க. ஒன்று கண்ணு மாடு, இன்னொன்று சின்ன மாடு. ரெண்டுமே ஜெர்சி ப்ரீடில் சேர்றது அண்ணன் தான் வாங்கியிருக்காரு. ஃபஸ்ட்டு மாட்டை ஒரு வியூ பார்த்துடலாம். இது வந்து கண்ணு மாடு, கிடாரி கண்ணோட என்ன
காலக்கண்ணு.
பாலக்கண்ணு.
காளைக்கண்ணு, காளைக்கண்ணோட வாங்கியிருக்காங்க. இது வந்து சென மாடு.
இந்த இந்த
அதுங்களா அந்த மாடா? இந்த ஜெர்சி வந்து செனை மாடு. இது இன்னும் எத்தனை நாளில் கண்ணு போடுன்னு சொன்னாங்கண்ணா?
இன்னும் ஒரு வாரம் சொல்லியிருக்காங்கண்ணா.
இன்னும் ஒரு வாரத்தில். நிறைய மாத சினை. கொம்பு வந்து அந்த மாதிரி நல்லா ஒயிட் அடித்த மாதிரி இருந்ததுன்னா, ரோஸ் அடித்த மாதிரி இருந்ததுன்னா பால் அதிகமாக கிடைக்கிறதுன்னு சொல்லுவாங்க.
எடுத்துருக்குறாங்களே.
ஓகே, அப்படியே நம்ம அட பாவிகளா பின்னாடி வேறு ஒருத்தர் வந்து இடிக்கிறேன். அப்படியே உள்ளே போய் அண்ணன்கிட்ட கேட்டுடலாம். விடுங்க விடுங்க. அண்ணா வணக்கம்.
வணக்கண்ணே.
அப்படியே உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திக்கங்க. நீங்கள் எங்கேருந்து வர்றீங்க, நீங்கள் என்ன தொழில் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க?
அண்ணா, நான் தோமல்லேருந்து வரேண்ணே.
ஆ
தோமலை பக்கத்துலேருந்து பள்ளிப்பட்டி. நான் வேலை செய்கிறது வந்து விவசாய வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
சரிங்க. விவசாயி. சரி சரிங்க. தோட்டத்தில்.
தோட்டத்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
ஆ
அப்புறம் எக்ஸ்ட்ரா வேலையும் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். எனக்கு மாடு ரொம்ப பிடிச்சிருக்கு.
சரி சரிங்க.
நான் மாட்டில் ஒரு தீவனம் வாங்கிட்டு அதை அப்படியே ஃபேமிலியாக வச்சு பார்த்துட்டு மெயின்டைன் பண்ணிட்டு இருப்பேன்.
மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கீங்க.
ஆ
சரி ஓகேண்ணா. இன்றைக்கி வந்து நம்ம மணப்பாறையிலேருந்து வர்ற நீங்கள் கருங்கல்பாளைய சந்தையில் வந்து மணிகண்டன் அவர்கிட்ட வந்து மாடு வாங்கியிருக்கீங்க.
ஆ ஆமாண்ணே.
மாட்டை பற்றி அப்படியே டீட்டெயில் பார்த்துடலாங்களா?
ஆ பார்த்துடலாண்ணே.
இந்த ஜெர்சி வந்து கண்ணு மாடுங்களா?
ஆமாண்ணே, கண்ணு மாடுண்ணே.
கண்ணு மாடு. இது வந்து என்ன ரேட்டுக்கு வாங்க சொன்னாங்க, என்ன ரேட்டுக்கு அவர் முடிச்சு தந்தாருங்க?
இவர் வந்து 65 ரூபாய்க்கு சொன்னாங்கண்ணே.
65 கண்ணோட.
ஆ கண்ணோட சேர்த்து.
இது வந்து எத்தனாவது ஈத்துண்ணா இந்த மாடு?
இது மீட்டு வந்து ரெண்டாவது ஈத்து சொல்லியிருக்காங்கண்ணா.
ரெண்டாம் ஈத்து. பால் அளவுலாண்ணா?
பால் வந்து 12 5 லிட்டரு.
5 லிட்டரு ஒரு நாளைக்கு. சரி சரிங்க. ரெண்டாம் ஈத்து 5 லிட்ரு.
ம்
என்ன விலை சொன்னாங்க, என்ன ரேட்டுக்கு முடிச்சு கொடுத்தாங்க?
எனக்கு 65 ரூபா சொன்னாங்க. 56 ரூபாய்க்கு முடிச்சு கொடுத்தாருங்க.
56 ரூபாய்க்கு முடிச்சு கொடுத்துருக்காங்க.
முடிச்சு கொடுத்தாங்க.
எப்படி விலை நீங்கள் எதிர்பார்த்த விலைக்கு முடிச்சு கொடுத்துருக்கிறாரா?
ஆ எதிர்பார்த்த விலைக்கு தானே கொடுத்துருக்காங்க.
எதிர்பார்த்த விலைக்கே முடிச்சு கொடுத்துட்டாரு.
ஆ
சரி சரிங்க. அப்படியே அந்த மாடை பார்த்துடலாண்ணா.
ஆ பார்த்துடலாம்.
அது வந்து நிறமா செனைங்களா?
ஆ ஆமாண்ணே, நிறைய மாதம்.
அப்படி கொஞ்சம் 5 நாளில் கண்ணு ஈனிரும்.
5 நாளில் போட்டுருந்தேன். இனி
இது எத்தனாவது ஈத்துங்களாம்மா?
இது வந்து
தலை ஈத்துங்களா இல்லை ரெண்டாவது ஈத்துங்களா?
ரெண்டாவது ஈத்து தானே.
ரெண்டாம் ஈத்து.
ரெண்டாவது
இதுக்கு பால் அளவு எத்தனை சொன்னாங்க?
பால் என்ன சொல்லனா இன்னும் 5 பக்கம் தான் சொல்லியிருக்காங்க.
5க்கு பக்கமாக வரும். சரி சரிங்க. இது வந்து என்ன ரேட்டு சொன்னாங்க, என்ன ரேட்டுக்கு முடிச்சிங்க?
இது வந்து 67 ரூபா சொன்னாங்கண்ணே, 57க்கு முடிச்சிருக்கணும்.
67 சொல்லி 57க்கு முடிச்சிருக்கீங்க. சரி சரிங்க. சரிண்ணா, இப்போ வந்து இது இப்போ வந்து வேறு மாடுகள் வச்சுருக்கீங்களா?
வச்சுருக்கேண்ணே, எக்ஸ்ட்ரா வச்சுருக்கேண்ணே மாடு.
எக்ஸ்ட்ரா வச்சுருக்கீங்க. இப்போ வந்து அண்ணங்கிட்ட வந்து நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் வாங்குறீங்களா, இதுக்கு முன்னாடி வாங்கியிருக்கீங்களா?
இல்லை, இதான் ஃபஸ்ட் டைம்.
இதுதான் ஃபஸ்ட் டைமு. சரி ஓகே. என்னென்ன மாடுகள் வச்சுருக்கீங்க இதுக்கு?
இதுக்கு முன்னாடி வந்து இதே ரேஞ்சில் ஜெர்சி மாடு மாதிரியே எல்லா மாடும் வச்சுருக்கேண்ணே.
அதாவது ஜெர்சிலேயே.
கலப்பனை மாடே வச்சுருக்குது.
சரிங்க.
இப்போ வந்து இந்த மாதிரி பால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேணும் அப்படின்னு சொல்லி நான் வாங்கியிருக்கேண்ணே.
எத்தனை மாடுண்ணா இருக்கும்?
ஏன்டியாண்ணே 4 மாடு வச்சுருக்கேண்ணே, இதோட சேர்த்தா 7 மாடு,
7 மாடாச்சு. இந்த மாதிரி
6 மாடு, 6 மாடு நான் மொத்தம்.
6 மாடு. எத்தனை என்ன யூஸ்க்கோசரம் வளர்த்திட்டு இருக்கீங்க? பாலுக்கோசரமா இல்லை?
இல்லைண்ணா, பாலுக்கு அவசரம் ஒன்று, ரெண்டாவது என்னோட வருமானம் கூட வருதோ வரலையோ இதை வச்சு பார்த்து ஒரு மனசு நிறைவோடு செஞ்சுட்டு இருக்கேன்.
அதாவது எரிவோட இப்போ கறக்கிற பாலில் என்னென்ன பண்ணுவீங்க? நேராக
சொசைட்டிக்கு தானே.
சொசைட்டி கொண்டு போய் ஊற்றிடுவீங்க.
ஆமாம்,
எப்படி ரேட் கட்டுப்படி ஆகுதுங்களா?
ரேட்டுப்படி கட்டுப்படி ஆகுதோ இல்லையாண்ணா, ஏதோ மனசுக்கு நம்மளும் பால் கொடுக்குறோம் அப்படின்னு தான் செஞ்சுட்டு இருக்கோம்.
ஆ ஆ அப்படின்னு செஞ்சிட்ருக்கீங்க.
ஆமாம்,
சரிண்ணா, என்னென்ன மாதிரி ஃபீடெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கீங்க?
ஃபீடு வந்து கலப்பண ஃபீடு தானே.
ம்.
இப்போ தான் இந்த இது நான் வாங்கியிருக்கிறேன், கொஞ்சம் பால் வருது. கலப்பண ஃபீடுனா 3 லிட்ரு 4 லிட்ரு வருது.
பால் அதிகமாக கறக்கிறது. ம்.
இது 3 லிட்டருக்கு வாங்குற தீவனத்துக்கும் தவிடுக்குமே சரியாக இருக்குது.
சரிங்க.
அதனால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வர்றது மாதிரி பார்த்துக்கலாம்.
எக்ஸ்ட்ரா கிடைக்கிற மாதிரி, அதாவது பால் அதிகமாக கிடச்சின்னா வருமானம் கொஞ்சம் அதிகமாக இது பண்ணலான்ட்டு.
வருமானம் வர நம்ம பார்க்குறதுக்கு ஒரு புரோஜனமாக இருக்கும்.
ம். சரி சரிங்க. இது போக பசுந்தீவனம் இல்லைண்ணா?
குச்சி தீவனம் வச்சுருக்கேன்.
ம்.
மெயின் சோளப்பயிர்.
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 சரி ஓகேண்ணா. அதாவது இந்த ஏரியாவுக்கும் அந்த ஏரியாவுக்கும் வந்து இடம் மாறுபடும். அப்போ வந்து பால் கறவைகள் வந்து கம்மியாக இருக்க வாய்ப்பு நிறைய இருக்குது.
அது வந்து இருக்குன்னா நம்ம வந்து போடுற தீவனம் கொடுக்கறது, 3 நேரமும் தண்ணி கூடுறது எல்லாமே பார்த்துக்கிட்டே இருக்கணும்.
ஆ.
நீங்கள் ஒரு நேரம் விட்டீங்கனாலும் பால் குறைஞ்சிக்கிட்டே இருக்கும்.
சரி சரிங்க. அதாவது கவனிச்சுக்கிட்டே இருக்கணும்.
நம்ம 3 நேரமும் அதை கவனிச்சுக்கிட்டே இருக்கணும். ஆமாம், கவனிச்சாதான் பால் கிடைக்கும்.
ஆ.
நீங்கள் பெருமைக்கு பணத்துக்கு சொல்லி வாங்கிட்டு போயிட்டு நீங்கள் அப்புறம் பார்த்துக்கலாம்னு சொன்னீங்கன்னா இருக்க இருக்க பால் குறைஞ்சிக்கிட்டே வரும்.
பால் குறைஞ்சிட்டே போகும். சரி ஓகேண்ணா. இங்கே அங்கேருந்து இங்கே வந்திருக்கீங்க. இங்கே எப்படி ரேட்டு பரவாயில்லையா? மணப்பாறை சந்தைக்கும் இந்த சந்தைக்கும்?
எல்லா சந்தையிலும் அதே ரேட்டு தான் சொல்கிறாங்க.
ஆ
நம்ம சைடு கொஞ்சம் மாடு வந்து கொஞ்சம் பால் கட்டி வச்சு கொடுக்குறாங்க. இங்கே கொஞ்சம் அப்படிலாம் இல்லை, நேரடியாக பேசுகிறாங்க.
ஆ.
கொஞ்சம் நமக்கும் பார்த்து பக்குவமாக எடுத்து சொல்லி பிடிச்சி தராங்க.
சரி சரிங்க. பிடிச்சி தராங்க. சரி ஓகேண்ணா. இப்போ வந்து இதுக்கு வந்து நீங்கள் எத்தனை வந்து அவருக்கு கமிஷன் அமௌண்ட்டு கொடுத்துருப்பீங்க?
நான் வெறும் 500 ரூவா தானே கொடுத்துருக்கேன் ஒரு மாட்டுக்கு.
ஒரு மாட்டுக்கு 500 ரூபா.
ஒரு மாட்டுக்கு 500 ரூவா தான்.
ஏன்னா வெளியாளே வந்து எச்சா கேட்பாங்க.
இல்லை, அதெல்லாம் கிடையாதுண்ணே, வெறும் 500 ரூவா தான் கொடுத்துருக்கேன்.
ஆ. 500 ரூபா தான் கொடுத்துருக்கீங்க.
பொய் சொல்கிறதுக்காண்டி இல்லை, நம்மளை பார்த்தோன்னே முடியாத ஆளையும் முடிஞ்ச ஆளுன்னு இல்லை, எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியா செய்கிறாரு.
ஒரே மாதிரி செய்கிறாரு.
ஆமாம்.
இவரை வந்து வந்து வேறு யாராச்சும் மாடு வேணும்னு சொன்னால் சஜஷன் பண்ணுவீங்களா?
செலெக்ஷன் பண்ணுவோம், கண்டிப்பாக பண்ணுவோம்.
ஆ, கண்டிப்பாக பண்ணலாம். பார்த்து பார்த்து மாடு வருது, சஜஷன் பண்ணலாம்.
பண்ணலாம்.
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. நீங்கள் வாங்கிட்டு போன இந்த 2 மாடுகள் வந்து அடுத்த தடவை வந்து எக்ஸ்ட்ரா மாடுகள் வாங்குறதுக்கு எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறோம்.
நன்றி வரணும்.
அது போக விவசாயத்துலேயும் நல்ல லாபம் பெற எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறோம். ரொம்ப நன்றிண்ணா.
சரி. நன்றி.
மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.